கைப்பிடி, கைப்பிடி, என் கைப்பிடி சித்தி, என் கைப்பிடி.
வேண்டாம், நான் இப்படி பிடிச்சுக்கிறேன்.
வச்சுட்டியா?
பாத்து.
இந்த ஹல்க்குனா நல்லா இருக்கு வைங்க.
நோ ஹல்க்.
ஆமா, அந்த ஆட்டப்பாட்டில இருந்து.
என்ன ஆகும் தெரியல, இங்கிட்டு வா.
Hulk smash. Hulk power great.
என்னது என்னது?
ஓ, ஹல்க் வெடிக்குது.
வெடிச்சது.
ஆமா, ஹல்க்.
ஹல்க் இங்க வந்துச்சு.
ஹல்க் வீட்டுக்குள்ள வராரு.
Hulk super.
என்ன வெடி இது? டபுள் ஷாட்டா? விஷ்ணு, ஒளிஞ்சு நில்லுடே.
நான் இங்க தான்.
அப்படியே மாதிரி இங்கிட்டு வந்துட போகுது.
நான் இங்க ஒளிஞ்சிருக்க சவுத்து.
நீ பட்டாசு அடிக்கிறதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட விஷ்ணு. ஆ, பின்னாடி ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிற நீ.
நான் உனக்கு பின்னாடி தான்.
ஆ, அம்மாவுக்கு பின்னாடியே ஒளிஞ்சு நில்லு. அண்ணாவும் அப்பாவும் வைக்க.
சபரியும் விக்னேஷும் வெடிக்கிறாங்க.
ஏய், அப்பா சொல்லணும்.
உங்களுக்கு பேர் தெரியாது, அதான்.
ஓ.
வைக்கிற சித்தி, தள்ளியே நின்னுக்கோ.
ஆ.
நான் இங்க ஒளிஞ்சுக்கிறேன். அம்மா, நான் போகணும். இங்கிட்டு விட்டுது.
எங்கிட்டு போகுன்னு வேற தெரியல. எதுக்கும் சைடாவே நிற்கும். பாத்தியா, எங்கெங்கேயோ போகுது. பட்டாசு வைக்கிறதுக்கு பயந்து நம்மளோட ராஜா எங்கேயும் நிக்கிறாரு பாருங்க. ராஜா, பயமா இருக்கா? ராஜா, சச்சோ, பயமா இருக்கா? எங்க ஏறி கல்லு மேல ஏறி நிக்கிறாரு பயந்துகிட்டு. எங்க வீட்டு ராஜா ராமு இங்க பாருங்க, தீபாவளிக்கு மிச்சர் சாப்பிடுறாங்க ரெண்டு பேரும். ராஜா, ரெண்டு செல்லக்குட்டியும் மிச்சர், தீபாவளி மிச்சர் சாப்பிடுறாங்க, பாத்துக்குங்க.
செல்லக்குட்டி.
எங்காவது ஆடு மிச்சர் திங்குதா? இங்க பாருங்க, தீபாவளி மிச்சரை ரெண்டு பேர் சாப்பிட்டு இருக்கிறாங்க.
சித்தி, லைட் ஃபோக்கஸ் அடி.
லைட்டா? ஏ, உண்மையாலே லைட் மாதிரியே இருக்குடா.
வெளிச்சமா இருக்கு.
கல்லு போய் மாட்டுது.
ஆ, அவ்வளோ இல்லை.
நான் துப்பாக்கி புல்லட்
வருது.
பவர் ஜாஸ்தி.
விஷ்ணுமா.
சங்கு சக்கரம் விஷ்ணு, சங்கு சக்கரம் பாத்து. ஏ பாத்து.
இதே மாதிரி ஒரு
அம்மா எப்படி ஃப்ளாஷ் அடிக்குது பார்த்தியாம்மா? இந்த ஃப்ளாஷ் வெடி.
கண்ணு போயிரு.
ஆ, எப்படி போகுது பாரு, மினிச்சு மினிச்சு மினிச்சுன்னு.
ஆமா, லைட் மாதிரி.
ஆ, லைட்டு மாதிரியே தான் இருக்கு. டேய், என்ன பண்ற? இங்கிட்டு வா சபரி. டேய்.
வைக்கிறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
லைனை வெடிக்காது.
அது வெடி.
மினிச்சு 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 மினிச்சுன்னு.
நல்ல வெளிச்சம்.
அது வரைக்கும்
இழுத்து வெளிச்சம்.
வெளிச்சம் எது வரைக்கும் வருது பாருங்க பாரு.
இழுத்து வெளிச்சம், இழுத்து வெளிச்சம், இழுத்து வெளிச்சம், இழுத்து வெளிச்சம்.
எவ்வளோ நேரம்?
எவ்வளோ நேரம்? ரொம்ப நேரம் இருக்கு.
இழுத்து
கால் மணி நேரத்துக்கு மேல இருக்க மாட்டேங்குது.
இதுக்குள்ள பட்டர்ஃப்ளை
வெளிச்சம், இது வெளிச்சம்.
வச்சுட்டு வச்சு சித்தப்பா.
ஏய் ஏய், நீ வச்ச பட்டர்ஃப்ளை உங்ககிட்டயே தேடி வந்துருச்சு.
அதுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு.
பிடிச்சிருச்சா? எங்க பக்கத்துல போயிட்டு இருக்கீங்க?
சட்டையில விழுந்துரும் தம்பி. அதை வச்சுட்டு அங்கிட்டு போயிருங்க. ஆ, அவ்வளோதான்.
ஆத்தாடி, என்னடா வெடிச்சிருச்சு? டேய், வெடிச்சிருச்சுடா. இப்பதான் பறந்தது, இப்ப வெடிக்குது. என்னன்னா தெரியல, வாங்க.
வெடிக்குண்டா, கீழே போடுறேன்.
இன்னும் ஒண்ணு இருக்குது.
அங்கிட்டு போய் வை சபரி. இங்க வெடிக்கிட்டு போய் வை. வெடிச்சது இப்பதான்.
பாரு, அவங்கள எப்படி வைக்கிறாங்க பாரு. இங்கிட்டு வந்து. ஏய், ஏரோப்ளான் போதே, ஏரோப்ளான் போயிடுச்சு.
எங்கேயோ ஆயிடுச்சு வந்து.
இது எங்க நின்னாதானே? கைப்பிடி கைப்பிடி, என் கைப்பிடி சித்தி, என் கைப்பிடி.
வேண்டாம், நான் இப்படி பிடிச்சுக்கிறேன். வச்சுட்டியா?
வந்து சொல்லு.
பார்த்து வைங்க.